நாம் யார்? தற்போது நாம் என்ன நிலையில் இருக்கின்றோம்? நாம் ஏன் இங்க சமூக விடுதலைக்காக போராட வேண்டும்? இந்த சமூக முன்னேற்றம் குறித்து இங்க உரையாட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்தை ஏன் இங்கு நடத்த வேண்டும் என்ற சிந்தனை நமக்குள் எழ வேண்டும். அப்படிப்பட்ட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த மண்ணில் ஏன் சாதி ரீதியான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள்? சாதி ரீதியாக ஏன் இவர்கள் மட்டும் இன்று வரை படுகொலை செய்யப்படுகிறார்கள்? இவர்களால் மட்டும் ஏன் இன்று வரை அரசியல் அதிகாரத்தை தீர்மானிக்க முடியவில்லை அல்லது அரசியல் அதிகாரத்தில் அமர முடியவில்லை? இலங்கையில் ஈழ விடுதலைக்கான போராட்டத்தை பிரபாகரன் அவர்கள் முன்னெடுக்கும் போது இனவெறியால் தமிழர்கள் பெரிதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அதே சூழலில் தமிழகத்தில் இங்கு சாதி வெறியார் பூர்வக்குடி தமிழர்கள் இங்கு பாதிக்கப்படுகிறார்கள். இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்ச்சியாக அரசியல் அதிகாரத்திற்கு அப்பால் நின்று கொண்டு தனக்கான உரிமைகளை இந்த மண்ணில் இழந்து கொண்டு இந்த தமிழகத்தில் நாம் அகதிகளாக மாற வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு சமூகத்தின் விடுதலை என்பது தன்னுடைய வரலாறுகளையும் தான் கடந்து வந்த பாதைகளையும் அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழல் இங்கு உள்ளது. அப்ப இந்த சமூகம் ஒரு அரசியல் ரீதியான ஒரு தெளிவான அரசியல் சிந்தனையை வளர்த்துக் கொள்வதன் விளைவாகத்தான் இன்று மதுரையில் சின்ன உடப்பு கிராமத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தையும் வரலாறுகளையும் இழக்க வேண்டிய நிலை உள்ளது. அப்போ இந்த மக்கள் அரசியல் ரீதியான ஒரு ஆதிக்கத்தை செலுத்தும் போதுதான் தன் மீது நடத்தப்படுகின்ற அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் நம்மால் சரி செய்ய முடியும். 1993 அரசியலில் தனக்கான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த இந்த சமூகம் இன்று தன்னுடைய பகுதியில் ஒரு வார்டு மெம்பரை கூட தேர்ந்தெடுக்க முடியாமல் சிதறி கிடக்கிறோம், சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். யாரால் இங்கே சிதைக்கப்படுகிறோம், எப்படி இங்கே சிதைக்கப்படுகிறோம் என்ற ஒரு சிந்தனை நமக்குள் எழ வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சிந்தனை இந்த சமூகத்தில் ஏன் எழவில்லை என்ற கேள்வியை நாம் பொதுமக்களிடையே வைக்க வேண்டும். இங்கு நமக்குள் இருக்கின்ற இந்த காழ்ப்புணர்ச்சிகளும் முரண்பாடுகளும் ஒரு பாரம்பரியமிக்க இந்த சமூகம் தான் கடந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுகளை இழந்து இந்த மண்ணில் அகதிகளாக வேண்டிய சூழல் இருக்கிறது. நம்மளுடைய எதிரி யார் என்பதை நாம் தெளிவாக இங்கே சிந்திக்க வேண்டும். நம்முடைய எதிரி நம் வீட்டில் பக்கத்திற்காரர்கள் இல்லை, உன்னுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களோ இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இல்லை.
உன்னுடைய எதிரி உனக்கான உரிமையை இங்கு மறுக்கப்படும், உன்னை ஆட்சி அதிகாரத்தில் அமர விடாமல் தடுப்பான், அவன்தான் உன்னுடைய எதிரி. உனது உரிமைக்காகவும் உன்னுடைய அரசியல் விடுதலைக்காகவும் போராடக்கூடிய உன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் உன்னுடைய எதிரி அல்ல என்பதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக உங்களிடம் சொல்கின்றேன் உறவுகளே. அப்போ இங்க அரசியல் அதிகாரத்தில் நாம் இல்லாமல் இருக்கும்போது 3% உள்ளீடு இடஒதுக்கீட்டை அருந்ததியர் சமூக மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அதனால் நமக்கான ஏற்படக்கூடிய விளைவுகளை இன்று வரை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் உணரவில்லை. சாதாரணமாக ஒரு 3% இடஒதுக்கீடு தானே நாம் என்று கடந்து செல்லும் போது இன்று இருக்கக்கூடிய அனைத்து அரசு வேலைகளும் யாருக்கு செல்கிறது என்றால் 18% முழுமையாக அருந்ததியர் சமூக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் உறவுகளே. அப்ப அந்த இடஒதுக்கீட்டின் விளைவுகளும் இடஒதுக்கீட்டின் பாதிப்புகளும் ஏன் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் உணரவில்லை? அப்ப அது குறித்த விழிப்புணர்வுகளை இங்கு யார் ஏற்படுத்துவது? அது குறித்த அந்த அரசியல் தெளிவை யார் இங்கு இந்த மக்களிடையே தெளிவுபடுத்துவது என்று சொன்னால், இந்த மக்களின் விடுதலைக்காக இந்த மக்களின் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று களமாடக்கூடிய இயக்கங்கள் தான் உங்களிடம் உரையாட வேண்டும். நாங்கள் உங்களிடம் உரையாடுவதற்கு தயாராக இருக்கும்போது இங்க பலவிதமான சிக்கல்கள் நமக்குள் இருக்கின்றன. முத்துப்பாண்டியை பார்க்கும்போது ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சி முரண்பாடுகளும் இருக்கலாம். அண்ணன் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் தமிழ்மாறனை பார்க்கும்போது இந்த சமூகத்தில் பலவிதமான முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சியும் இருக்கலாம். அதே போன்று அண்ணன் வையவனவனை பார்க்கும் போதும் இங்கு முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் இருக்கும். அதே போன்று அண்ணன் கரிகாலமல்லரை பார்க்கும் போதும் காழ்ப்புணர்ச்சிகளும் முரண்பாடுகள் இருக்கும். இந்த பொதுக்கூட்டம் என்பது பசுபதி பாண்டியனின் வாழ்வையும் வரலாறுகளையும் பேசக்கூடிய பொதுக்கூட்டம். ஆனால் நாம் ஏன் இங்க தொடர்ச்சியாக இந்த மண்ணில் வீழ்த்தப்படுகிறோம் என்று சொல்லும்போது அண்ணன் தமிழ்மாறன் அவர்கள் இங்க உளவியல் ரீதியான எதிரிகள் நாம் தான் என்ற விவரத்தினை பதிவு செய்தார். அப்ப நாம் எப்படி இங்க இந்த சமூகத்தில் எதிரியாகும் போது அந்த நிலைக்கு வரும்போது நமக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் தான் நம்மை அதிகாரத்திற்கு வரவிடாமல் தடுக்கிறது, நம்மை ஒற்றுமையாக ஓரணியில் திரளவிடாமல் தடுக்கிறது, பட்டியல் வெளியேற்றத்திற்கு வென்றெடுக்கக்கூடிய நிலையும் வரவிடாமல் தடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் இயற்கையாகவே லட்சியத்தில் உறுதி பூண்ட மக்கள். இன்று நாம் சிதறி கிடக்கின்றோம். எதனால், யாரால் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்ப இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு முதன்மையானது, முக்கியத்துவமானது. நாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதன் மூலமாகத்தான் நம்மால் இருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம் கைப்பற்ற முடியும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் உறவுகளே.
இயற்கை ஒருபுறம் நம்மை துரத்தி அடிக்கின்றது, சாதி வெறியர்கள் ஒருபுறம் நம்மை துரத்தி அடிக்கிறது. நமக்கான அரசியல் விழிப்புணர்வை, அரசியல் தாக்கத்தை, அரசியல் சிந்தனையை நம் பகுதியில் பேசும்போது இங்கு அனைத்து விதமான இயற்கை சூழல்களும் ஏற்படுகிறது. அப்ப காலம் கருதி நம்ம சில விஷயங்கள்ல வந்து பேச வேண்டும். அப்ப உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நினைவை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லப்படுகிறேன். அலெக்ஸ் ஹேலி என்பவர் வந்து ஒரு ரூட்ஸ் என்ற ஒரு தன்னுடைய வாழ்க்கையை வந்து பதிவு செய்கிறார். அதாவது தமிழ்ல வந்து 7 தலைமுறைகள். அப்ப வெள்ளையர்கள் வந்து ஆப்பிரிக்கர்கள் கருப்பினத்தவர்களை வந்து எப்படி அடிமைப்படுத்துறாங்க அப்படின்றத தன்னோட 7 நூற்றாண்டு கால தலைமுறைக்கு பிறகு அவர் அந்த புத்தகத்தை எழுதுகிறாரு. ஏன் எதுக்கு சொல்றேன்னா, தொடர்ச்சியாக இந்த மண்ணில் பூர்வக்குடி தேவேந்திர குல வேளாளர்கள் நம் முன்னோர்கள் வந்து இந்த பாண்டிய மரபினர், பாண்டிய நாட்டை ஆண்டார்கள், இந்த தமிழகத்தை ஆண்டியிருக்கிறார்கள், உலகத்தை ஆண்டியிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நாம் இன்று எந்த நிலையில் இருக்கின்றோம்? ஒரு வார்டு மெம்பரை கூட தேர்ந்தெடுக்க முடியாமல் நிலையில் இருக்கின்றோம். அப்ப அந்த அலெக்ஸ் ஹேலி அந்த 7 தலைமுறைகள் புத்தகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அவர் சிறுவராக இருக்கும்போது அவர் வந்து நாடு கடத்தப்படுகிறார் கப்பல்ல. அப்போ வந்து ஒரு வெள்ளையர் போய் அவரை வாங்கி ஒரு சூடு வச்சு அங்கேயே தங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பெல்லின்ற வந்து ஒரு கருப்பின பெண்ணோட வந்து மணம் முடிச்சுறாரு. அதுக்கப்புறம் வந்து வருது. அதுக்கப்புறமா 7வது தலைமுறையில தான் அலெக்ஸ் ஹேலி வராரு. அப்ப அவர் வந்து இங்க இந்த நான் யாரு அப்படின்ற தேடல் வந்து அவருக்கு உருவாகுது. அப்ப அந்த தேடல்கள் தான் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அவங்க கடந்து வந்த அந்த பாதைகளை வந்து ஒரு புத்தகமா வெளியிடுறாங்க. அப்போ இங்க தமிழகத்துல இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இங்க யார், இவங்க எங்க இருக்காங்க, இவர்கள் யார், இன்று ஏன் இவர்கள் மீது மட்டும் தொடர்ச்சியாக இந்த இவர்களின் விடுதலைக்காக போராடும் போது இவர்கள் மட்டும் ஏன் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்ற ஒரு வரலாற்று பார்வையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் மக்களிடையே உரையாடும் போது ஒரு அரசியல் ரீதியான அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு, அரசியல் தெளிவை சிந்திப்பதற்கு 1993இல் ஒரு தன்னுடைய விடுதலைக்கு பேசக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த சமூகம் இந்த அரசியலில் எந்த விதமான ஆதிக்கத்தையும் செலுத்த முடியாத நிலைக்கு சென்றுவிட்டது. இனி வருங்காலங்களில் அரசியல் அதிகாரத்தால் மட்டும்தான் நம் மீதான அடக்குமுறைகளையும் நம் மீதான ஆதிக்க எதிர்ப்பையும் நம்மால் தடுக்க முடியும் என்பதை உங்களுக்கு கூறி, பள்ளர்களே பாண்டியர்கள் பாண்டிய வரலாறு மீளும் பட்டியல் வெளியேற்றம் வெல்லும் என்று கூறி வாய்ப்பு கூறிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.